Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த காய் வச்சு கூட சட்னி செய்யலாமா அப்படின்னு நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க பார்த்துடலாம். ஒரு வானொலி அடுப்பில் வச்சுட்டு ஆயில் ஊற்றிட்டு உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ஒரு ஒரு ஸ்பூன் சரியா சேர்த்து நல்லா படபடப்படன்னு பொரிய விட்டுக்கலாம். வெயில் சுள்ளுன்னு காலையிலே உள்ளே அடிக்குதுங்க. கடலைப்பருப்பும் உளுந்தம்பருப்பையும் சேர்த்துட்டு வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் பெருசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சரியா? சேர்த்துட்டு பூண்டு பல் நாலு பூண்டு பல், ஒரு கொத்து கருவேப்பிலை, இவங்களெல்லாம் போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிக்கலாம் எண்ணெயில். சரியா? வதக்கிட்டு சவுச்சவு காய் இருக்குது பாருங்கள், அது வந்து தோலெல்லாம் சீவிட்டு சின்ன சின்ன சைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து சவு சவுவில் தான் சட்னி வைக்க போகிறேன். ஓகேவா? கடுகு உளுந்தம் பருப்பு, பூண்டு பல், வெங்காயம், கருவேப்பிலை அவங்களெல்லாம் எண்ணெயில் போட்டு வதக்கிக்கிட்டே அதில் வந்து சவு சவு சின்ன சைஸு சவு சவு தோலை சீவிட்டு துண்டு துண்டு நறுக்கியிருந்தேன், அதையும் போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிக்கலாம். ஓகேவா? வெயில் மூஞ்சில் அடிக்குது, அதான் என் முகம் சூடு வைக்கிறேன். நல்லா வதக்கிக்கணும் ஆயிலே, ஏன்னா அது நீர்க்காயில் தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கும், அதனால நல்லா வதக்கிக்கிறேன் ஃபஸ்ட்டே சேர்த்துட்டு. நல்லா வதக்கியாச்சு. இப்போ என்ன சேர்த்துக்கலாம் அப்படின்னா, கொஞ்சமாக ஒரு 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 ஸ்பூன் அளவு தேங்காய் பூ. சரியா? அப்புறம் தக்காளி நாலே நாலு காஞ்ச மிளகாய், நாலு காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு ஒரு சைஸு தக்காளி, இதெல்லாம் வந்து நல்லா வதக்கி லாஸ்ட்டில் ஒரே ஒரு கொத்து கொத்தமல்லி தழை போட்டுட்டு ஒரே ஒரு பிஞ்சு புளியை சேர்த்துக்கணும். சரியா? அந்த சட்னிக்கு அதுதான் மெயின். லாஸ்ட்டில் புளியும் ஒரே ஒரு கொத்து கொத்தமல்லியும் தான் சேர்த்துக்கணும். இப்போ தக்காளி சேர்த்தாச்சு. சரியா? எல்லாத்தையும் இப்போ நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிக்கலாம். இந்த சட்னிக்கு தேவையான உப்பையும் சேர்த்தாச்சு. ஓகேவா? சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு ஆற வச்சு தண்ணி தேவைப்பட்டால் மட்டும் சேர்த்துக்கணும். இப்போ இந்த காய் வந்து வேகணும். இந்த சவுச்சவு வந்து நீர் விட்டுக்கிட்டே இருக்கும், தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கும். நல்லா அந்த தண்ணி கொஞ்சம் வத்துறதுக்காக அடுப்புலேயே வச்சுட்டு கொஞ்சம் வதக்கணும் நல்லாவே. அந்த நீர் போனால் தான், இல்லாட்டி இந்த பச்சை வாசனை அடிச்சுக்கிட்டு சட்னி நல்லா இருக்காதுல்ல. அதனால் கொஞ்சம் நல்லா நீர் போகிற அளவுக்கு வதக்கிக்குங்க. அதனால தான் இவ்வளோ நேரம் வதக்கிக்கிட்டு இருக்கேன். ஓகேவா? ஒரு தட்டை போட்டு மூடி கொஞ்சம் நேரம் வச்சுருங்க. வச்சுட்டு நல்லா கிளறு கிளறுன்னு கிள கிளறி நல்லா ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டு உப்பு பத்தாட்டி கொஞ்சம் உப்பையும் சேர்த்துக்கிட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஓகேவா?
நல்லா ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். ம் பார்த்தீங்களா, லாஸ்ட்டில் கொத்தமல்லி தழை போடுறேன் பாருங்கள். அடுப்பெல்லாம் அமர்த்திட்டு அரைக்க போகிறப்ப அப்போ தான் அது கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். அந்த கொத்தமல்லி வாசனை வந்து அந்த பச்சை வாசனையாக இருக்கும்ல, அந்த இது அடிக்கும். அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா ஆற வச்சு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க, அரைச்சிக்கலாம். உப்பு பத்தாட்டி உப்பையும் சேர்த்துக்கிட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா மையாக அரைச்சிருங்க. அரைச்சிட்டு வந்தாச்சு. ஒரு பவுல் எடுத்து வச்சு இந்த பிறகு எப்படி அரைச்சிருக்கேன்னு ஒரு பவுலில் அதை சேர்த்துக்கலாம். சரியா? சேர்த்துக்கிட்டு பக்கத்தில் வாணலி வச்சு கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலையை போட்டு தாளிச்சிக்கலாம். தாளித்து அந்த தாளிப்பை தூக்கி அந்த சட்னியில் ஊற்றி இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்டு பார்த்தா அடா அடா, சாதத்திலேயே போட்டு சாப்பிட்லாம்ல இருக்குங்க. இதில் வந்து சவு சவு சேர்த்துருக்கீங்கன்னு யார் சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. ஆனால் டிஃப்ரெண்ட் டேஸ்ட் வருதுன்னு கண்டிப்பாக சொல்லுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வெயில் நேரத்தில் நீர் காய் அதிகம் சேர்த்துக்கோங்க. Okay, bye.